நண்பா, சண்டே எதுமா நல்லா தூங்கலான்னு பார்த்தா என்னை தூங்க விடலை. அது காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு ஆள் தான்.
பின்ன 10 மணி வரைக்கும் தூங்குனா எழுப்பாம பாக்குறான் பாரு. கீழே இறக்கிவிட்றா, வேலை இருக்கு. உன்ன மாதிரி வெட்டி பயலா. ஏ கருப்பம் ஜி, ஏ பரா. ஏ நான் செத்த மாதிரி நடிக்கிறியா? ஓய், ஆ இந்த வேலை நம்ம கிட்ட ஆகாது. நான் பார்க்க தாண்டா பூனை மாதிரி இருப்பேன், நான் சிறுத்தடா. <laughs> ஏ உன்னை கை வேற கால் வேற தலை வேற தனித்தனியா விரிச்சு சாப்பிட போறேன்டா. துடிக்கிறியா? துடி துடி பாரு, உன்னை சுத்தி வந்தா நான் அடிப்பேன்டா. பாரா. ஏ செத்துடாண்டா. சரி அப்புறம் வரேன்.
கைஸ், பூனையை பற்றின ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட் ஒன்று சொல்லவா? இப்போ நம்ம ஒரு நாயை வளர்க்குறோம் அப்படின்னா அந்த நாய்க்கு நம்ம தான் பாஸ், அது நம்ம கீழே தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நன்றியோட இருக்கும். ஆனால் இந்த பூனைங்க அப்படி கிடையாது. நம்ம என்ன தான் சோறு போட்டு பால் ஊற்றி வளர்த்தாலும் பூனையை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அதுக்கு கீழே இருக்கிற சேவகன், அதுதான் நமக்கு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கும். ஸோ பூனையோட மென்டாலிட்டி இப்படி தான். நம்ம கொஞ்சம் ஒழுங்காக அதை பார்த்துக்கலனாலும் நம்மளை விட்டு அது போயிடும். ஆனால் நாய் அப்படி கிடையாது. நன்றியோட கடைசி வரைக்கும் நம்ம ஒரு வேளை சோறு போட்டாலும் நமக்காக இருக்கும். ஆனால் அந்த பூனை அப்படி கிடையாது கைஸ், பார்த்து வச்சுக்கோங்க.